ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11th standard ஹிஸ்ட்ரியில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம் இந்த லெசனில் கவர் ஆகிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி சிந்துவெளி நாகரிகத்தில் கவர் ஆகிற 6th standard மற்றும் 9th standard இந்த ரெண்டு லெசனையுமே நம்ம ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அதற்கான லிங்க்கையும் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகே, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட் கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகம் பரவலாக அறியப்படும் இடம் எது? சிந்துவெளி நாகரிகம் பரவலாக அறியப்படும் இடம் எது? Option C Harappa. இரண்டாவது கேள்வி, ஹரப்பாவிற்கு முதன் முதலில் வருகை தந்தவர் யார்? ஹரப்பாவிற்கு முதன் முதலில் வருகை தந்தவர் யார்? Option B Charles Masson. Charles Masson 1826ஆம் ஆண்டு ஹரப்பாவிற்கு முதன் முதலில் வருகை தந்தார். மூணாவது கேள்வி, அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தந்தவர் யார்? அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தந்தவர் யார்? Option D Alexander Burnes. இவர் 1831ஆம் ஆண்டு முதன் முதலில் ஹரப்பா பண்பாடு தொடர்புடைய இடத்திற்கு வருகை தந்தார். நாலாவது கேள்வி, எதன் காரணமாக ஹரப்பா இடையே ஆங்கிலேயர்கள் அழிக்கப்பட்டது? எதன் காரணமாக ஹரப்பா ஆங்கிலேயர்களால் அழிக்கப்பட்டது? ஆப்ஷன் பி ரயில் போக்குவரத்திற்காக ஹரப்பா ஆங்கிலேயர்களால் அழிக்கப்பட்டு ரயில் பாதை போடப்பட்டது, லாகூர் டு முல்தான் வரையில். ஆறாவது கேள்வி, ஹரப்பாவில் கிடைக்கப்பெற்ற முத்திரைகள் யாருக்கு முதன் முதலில் கிடைக்கப்பெற்றது? ஹரப்பாவில் கிடைக்கப்பெற்ற முத்திரைகள் யாருக்கு முதன் முதலில் கிடைக்கப்பெற்றது? Option C Alexander Cunningham. ஏழாவது கேள்வி, அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் எந்தெந்த ஆண்டுகள் ஹரப்பாவை பார்வையிட்டார்?
அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் எந்தெந்த ஆண்டுகள் ஹரப்பாவை பார்வையிட்டார்? Option A 1853, option B 1856, option C 1875, option D அனைத்தும் சரி. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானவை. 1853, 1856 மற்றும் 1875 ஆண்டுகளில் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் ஹரப்பாவை பார்வையிட்டார். எட்டாவது கேள்வி, ஹரப்பா நாகரிகத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யார்? ஹரப்பா நாகரிகத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யார்? Option A John Marshall. ஒன்பதாவது கேள்வி, இவற்றுள் யார் தொல்லியல் துறை இயக்குநராக பொறுப்பேற்ற பிறகு இந்திய வரலாற்றின் ஒரு திருப்புமுனை என்பர்? இவற்றுள் யார் தொல்லியல் துறை இயக்குநராக பொறுப்பேற்ற பிறகு இந்திய வரலாற்றின் ஒரு திருப்புமுனை என்பர்? Option A John Marshall. இவரது விடாமுயற்சியால் ஹரப்பாவில் ஆய்வுகள் தொடங்கப்பட்டன. பத்தாவது கேள்வி, 1940களில் ஹரப்பாவில் அகழாய்வு நடத்தியவர் யார்? 1940களில் ஹரப்பாவில் அகழாய்வு நடத்தியவர் யார்? Option B REM Wheeler. 11வது கேள்வி, ஹரப்பா மக்களால் உழுத நிலங்கள் எங்கு காணப்படுகின்றன? ஹரப்பா மக்களால் உழுத நிலங்கள் எங்கு காணப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ மெஹர்கரில் ஹரப்பா மக்களால் உழுதப்பட்ட நிலங்கள் காணப்படுகின்றன. 12வது கேள்வி, ஹரப்பா முத்திரைகளில் சித்தரிக்கப்பட்ட விலங்கு எது? ஹரப்பா முத்திரைகளில் சித்தரிக்கப்பட்ட விலங்கு எது? ஆப்ஷன் ஏ செம்பரியாடு, ஆப்ஷன் பி வெள்ளாடு, ஆப்ஷன் சி செபு என்னும் ஒரு வகையான மாட்டின் இனம் மற்றும் ஆப்ஷன் டி யானை. இவற்றுள் எது சரியானவை? ஆப்ஷன் சி செபு. ஹரப்பா முத்திரைகளில் செபு என்னும் விலங்கு சித்தரிக்கப்பட்டது. 13வது கேள்வி, ஹரப்பா மக்கள் கத்திகள் மற்றும் பிற ஆயுதங்கள் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருள் எது? ஹரப்பா மக்கள் கத்திகள் மற்றும் பிற ஆயுதங்கள் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட பொருள் எது? ஆப்ஷன் ஏ வெண்கலம், ஆப்ஷன் பி செம்பு, ஆப்ஷன் சி ரோரி செட் மற்றும் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆன்சர் சி ரோரி செட். இது படிவுப்பாறை பாகிஸ்தானில் உள்ள ரோரி என்னும் பகுதியில் காணப்படுகின்றது. இது ரோரி, ரோனியில் ரோரி. ஓகே, 14வது கேள்வி. சுமேரிய நாகரிகம் எங்கெல்லாம் நிலவியது? சுமேரிய நாகரிகம் எங்கெல்லாம் நிலவியது? Option A Oman, option B Bahrain, option C Iran மற்றும் ஈராக், ஆப்ஷன் டி அனைத்தும் சரியானவை. ஆன்சர் சி அனைத்தும் சரி. சுமேரிய நாகரிகம் ஓமன், பக்ரைன், ஈரான் மற்றும் ஈராக்கில் நிலவியது. 15வது கேள்வி. ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஓமனில் கண்டெடுக்கப்பட்டது. ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி ஓமனில் கண்டெடுக்கப்பட்டது. 16வது கேள்வி. ஹரப்பாவைச் சேர்ந்த எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஹரப்பாவைச் சேர்ந்த எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆப்ஷன் சி மொஹஞ்சோதாரோவில் கண்டெடுக்கப்பட்டன. மொஹஞ்சோதாரோவில் ஹரப்பாவைச் சேர்ந்த எடைக்கற்கள், தாயக்கட்டைகள், மணிகள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டன. 17வது கேள்வி. ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட மிக நீளமான எழுத்து குறியீடு எத்தனை எழுத்துக்களை கொண்டுள்ளது? ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட மிக நீளமான எழுத்து குறியீடு எத்தனை எழுத்துக்களை கொண்டுள்ளது? ஆப்ஷன் டி 26 எழுத்து தொடர்களை ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட நீளமான எழுத்து குறியீடுகள் ஆகும். 18வது கேள்வி. ஸ்டீடைட் கல்லில் செய்யப்பட்ட மதகுரு மற்றும் செம்பில் செய்யப்பட்ட நடனமாடும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஸ்டீடைட் கல்லில் செய்யப்பட்ட மதகுரு மற்றும் செம்பில் செய்யப்பட்ட நடனமாடும் பெண் சிலை எங்கு கண்டெடுக்கப்பட்டது? ஆப்ஷன் சி மொஹஞ்சோதாரோவில் கண்டெடுக்கப்பட்டது.
19வது கேள்வி, இவற்றுள் உலகில் வேளாண்மையும் விலங்கு வளர்ப்பும் மிக முன்பே தொடங்கிவிட்ட பகுதி எவை? இவற்றுள் உலகில் வேளாண்மையும் விலங்கு வளர்ப்பும் மிக முன்பே தொடங்கிவிட்ட பகுதி எது? Option A Mehrgarh, option B Dholavira, option C Sutkagen Dor மற்றும் ஆப்ஷன் டி ஆலம்கிர்பூர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மெஹர்கர். இவற்றுள் வேளாண்மையும் விலங்கு வளர்ப்பும் மிக முன்பே தொடங்கிவிட்ட பகுதி மெஹர்கர். 20வது கேள்வி, தொல் தாவரவியலாளர்கள் இவற்றின் ஆங்கில சொல் என்ன? தொல் தாவரவியலாளர்கள் இவற்றின் ஆங்கில சொல் என்ன? Option A ஆக்ரியோபாட்னிஸ்ட். 21வது கேள்வி, ஹரப்பா பகுதியில் புகழ்பெற்ற கைவினைப் பொருட்களும் அவற்றின் உற்பத்தி மையங்களும். இது அதற்கு ஈக்குவலான ஆன்சரே கொடுத்துருக்கோம். ஓகே, ஆப்ஷன் ஏ சங்கு. இவை நாகேஸ்வர் மற்றும் பாலக்கோட் ஆகிய உற்பத்தி மையங்களில் காணப்பட்டன. ஆப்ஷன் பி வைடூரியம் ஷாருடுகையில் காணப்பட்டன. ஆப்ஷன் சி கார்னிலியன் மணி இவை லோத்தலில் கண்டெடுக்கப்பட்டன. ஆப்ஷன் டி ஸ்டீட்ரைட் தெற்கு ராஜஸ்தானில் கண்டெடுக்கப்பட்டது. ஆப்ஷன் இ செம்பு ராஜஸ்தானிலும் ஓமனிலும் கண்டெடுக்கப்பட்டன. ஓகே, இது ஆன்சர் அப்படியே நேராகவே கொடுத்துருக்கோம். 22வது கேள்வி, இவற்றுள் இந்தியாவில் நடந்த இரண்டாம் நகரமயமாக்கத்தின் பகுதிகள் எவை? இவற்றில் இந்தியாவில் நடந்த இரண்டாம் நகரமயமாக்கத்தின் பகுதிகள் எவை? Option A Arikamedu, option B Uraiyur, option C Keezhadi, option D அனைத்தும் சரி. இதற்கு ஆன்சர் அனைத்தும் சரியே. பழந்தமிழகத்தில் இரண்டாம் நகரமயமாக்கத்தின் பகுதிகள் ஆகும். 23வது கேள்வி, மொத்தம் எத்தனை ஹரப்பா எழுத்துத் தொடர்கள் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது? மொத்தம் எத்தனை ஹரப்பா எழுத்துத் தொடர்கள் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ 3000 எழுத்துத் தொடர்கள், ஆப்ஷன் பி 4000 எழுத்துத் தொடர்கள், ஆப்ஷன் சி 5000 எழுத்துத் தொடர்கள், ஆப்ஷன் டி 6000 எழுத்துத் தொடர்கள். இவற்றுள் 5000 எழுத்துத் தொடர்கள் மொத்தம் ஹரப்பா எழுத்து தொடர்கள் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த வீடியோ 11th standard எத்திக்ஸில் இருக்கிற சிந்துவெளி நாகரிகம், இதோட சிந்துவெளி கான்செப்ட் வந்து ஓவர் ஆகுது. இதை வந்து அடுத்த வீடியோவை நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதோட ஷேர் பண்ணுங்கள். Okay guys, thank you.